ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் மன் ஜீத்தே ஜெகத் ஜீத் என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே உலக ராஜ்ய அதிகாரி குழந்தைகள். அந்த உலக ராஜ்யத்தினுடைய ஆஸ்தியை கொடுப்பதற்காக தான் இப்போ பாபா நமக்கு தெய்வீக ஞானத்தையும் ராஜயோகத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாபா சொல்கிறார், நீங்கள் மண் ஜீத் ஆகாமல் இந்த உலகை வென்றவர்களாக ஆகவே முடியாதுன்னு சொல்கிறார். மன் ஜீத் அப்படின்னா என்ன? சாதாரணமாக நம்ம சில நேரம் சொல்லிடுறோம், என்னுடைய மனது அலைபாய்கிறது, என்னுடைய மனது ஒருமுகப்பட மாட்டேன் என்கிறது, என்னுடைய மனது ஒரே ஈடுபாட்டில் இருக்க மாட்டேங்கிறது என்று சர்வசாதாரணமாக சொல்லிடுறோம். ஆனால் பாபா சொல்கிறாங்க, பிராமண ஆத்மா ஒரு பொழுதும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது பிராமண ஆத்மா கிடையாது, ஏதோ பர்வஸ் ஆத்மா என்று கூட பாபா கூறுகின்றார். ஏன்னா பிராமண வாழ்க்கையே எதனுடைய ஆதாரத்தில் இருக்கிறது? பவித்ரதாவுடைய பர்சனாலிட்டியில தான் இருக்கின்றது. பவித்ரதாவுடைய பர்சனாலிட்டி என்ன அப்படின்னா, பிரம்மா பாபா எப்படியோ அப்படிதான். ஆக பிராமணனாகிய நாம ஒருபொழுதும் இந்த கம்ப்ளைண்ட்டை செய்யவே முடியாதுன்னு சொல்றார். என்னுடைய மனம் ஈடுபட மாட்டேங்குது, இன்னைக்கு எனக்கு போர் அடிக்குது, எனக்கு இன்னைக்கு உற்சாகம் குறைவாக இருக்கின்றது, இன்னைக்கு ஏனோ தெரியல டல்லாக இருக்குது என்ற வார்த்தைகளை பிராமணர்களாகிய நாம் ஒருபொழுதும் யூஸ் பண்ணவே முடியாது. அப்போ தான் நாம் மன்ஜீத் என்று கூற முடியும். ஏன்னா நமக்கு தெரியும், மனதினுடைய காரணமாக தான் நம்மளுடைய ஃபீலிங்ஸ், உணர்வுகள் வருகின்றன. உலகத்தினர் உணர்வுகளுக்கு ஏற்பத்தான் எண்ணங்களை உடையவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக கோவப்படும் போது வார்த்தைகளும் அந்த மாதிரி தான் வருது, அவங்களுடைய எண்ணங்களும் அதை மாதிரி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நாம தான் நம்மளுடைய சுய சொரூபத்தின் மூலமாக, அதாவது சுய சிந்தனையின் மூலமாக, மேலும் சுமானத்தின் மூலமாக எண்ணங்களை உருவாக்கி படைத்து அதன் மூலமாக சொரூபத்தை உருவாக்குகின்ற நம்மளுடைய ஸ்திதியை நிலைநாட்டி இருக்கின்ற அனுபவத்தை பெறுகின்றோம். அதனால்தான் பாபா சொல்றாரு, யார் ஒருவர் சுயத்தின் மீது ராஜ்ய அதிகாரிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆக முடியும் என்று. ஆக நான் மைப்பன் மேராப்பன் இரண்டிலும் வெற்றியடைந்திருக்கின்ற ஆத்மா, நான் சிவசக்தி சொரூபமான ஆத்மா, நான் மாஸ்டர் சர்வசக்திவான் போன்ற சுவமானத்தில் நாம் நாள் முழுவதும் நிலைக்க வேண்டும் என்று பாபா கூறுகின்றார். ஏன்னா சர்வசக்திவான் பாபாவிடம் சர்வ சக்திகளோடு நாம் பெறுவதற்கு, சர்வ பிராப்திகளையும் அடைவதற்கு சர்வ சம்பந்தத்தோடு அவரை தனதுடையவராக அப்னாவாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏன்னா நாம் பல ஜென்ம பக்தியில கூட இறைவன் நம்மளுடைய தந்தைன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், நாம் அவங்களுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஆனால் எனது தந்தை, இனிமையான தந்தை, அன்பான தந்தை, நன்றி தந்தை என்று நாம் கூறவே இல்லை. அதனால்தான் ஞான மார்க்கத்தில் பாபா கூறுகின்றார், அப்னாப்பன் பாபாட்ட சர்வ சம்பந்தத்தினுடைய அனுபவத்தையும் சர்வ சம்பந்தங்களுடைய ரசனைகளையும் நீங்கள் பெறுகின்ற காரணத்தினால்தான் சர்வ சம்பந்தங்களுடைய பிராப்திகளையும் உங்களால் அடைய முடிகின்றது. ஏன்னா நாம் வெறுமனே சம்பந்தங்களை வைக்கிறது மட்டும் கிடையாது, நாம் சம்பந்தங்களை கடைபிடிப்பவர்களாகவும் இருக்கின்றோம். அதற்கான உறுதிமொழியும் கொடுக்கின்றோம். அந்த உறுதிமொழியை நாம் தினசரி வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கின்றோம். அதனால்தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே வெற்றி சுரூபமாக ஆகிவிடுகின்றது. அதனால்தான் பாபா நமக்கு நினைவு செய்ய சொல்லுகின்றார், நீங்கள் உங்களை எப்போதுமே சாதாரணமானவர்களாக நினைக்காதீர்கள். ஏன்னா உங்களுடைய பிறப்பு பிரம்மா முக்கு வம்சாவளி 84 ஜென்மத்தில் இப்படிப்பட்ட தெய்வீகமான பிறவி யாருக்குமே கிடைக்கல. ரெண்டாவது, உங்களுக்கு பிறவி கொடுத்த தாய் தந்தை எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும். ஒருவர் நிராகாரமானவர், அனைத்து குணங்களின் கடலானவர். இன்னொருவரோ பிரஜாபிதா, அதாவது மனித குலத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பிறவி, அதுவும் தெய்வீகமான பிறவி, முக்கு வம்சாவளி. நான் பிராமணன் என்றால் என்னுடைய பிறப்பே அவ்வளவு சர்வ சிரேஷ்டமானது என்றால் என்னுடைய செயல்கள் எப்படி இருக்க முடியும், என்னுடைய நேச்சர் எப்படி இருக்க முடியும்? நான் பிரம்மா சமமாக இருக்கின்ற காரணத்தினால தான் நான் பிராமணன் என்று அழைக்கப்படுகின்றேன். ஆகவே மன் ஜீத்தே ஜெகஜீத் என்றதை நாம் தாரணை செய்வது நமது வாழ்க்கைக்கு ஒரு பொருளுடையதாக, மதிப்புமிக்க வாய்ப்பாக வாய்த்து கொள்ள வாய்ப்பு அளிக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.